ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 9, ஸ்லோகம் நம்பர் 8. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். பிரகிருதிம் ஸ்வாமவஷ்டப்ய விஸ்ருஜாமி புனஃ புனஹ பூத கிராமமிமம் கிருத்ஸ்னம் அவசம் பிரகிருதேர்வசாத். ரெண்டு பதச்சேதம் இருக்குது, 12 பதங்கள் இருக்குது. எழுத ஆரம்பிங்கோ. ஸ்வாம வஷ்டப்ய, ஸ்வாம் ப்ளஸ் அவஷ்டப்ய, பிரகிருதிம் சக்தியை, ஸ்வாம்னா என் ஆர் என்னுடைய, தான் முன்னு சொல்கிறேன் பதம். பூத கிராமமிமம், பூத கிராமம் ப்ளஸ் இமம். இப்போ பதங்கள், சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். ஸ்வாம் என்னுடைய, பிரகிருதிம் சக்தியை, அவஷ்டப்ய பரிணமிக்கச் செய்து, பரிணமிக்கச் செய்து, அவசம் தன் வசம் இல்லாமல், பிரகிருத்தே எனது சக்தியின், வசாத் வசத்தில் இருக்கின்ற, இமம் இந்த, கிருஷ்ணம் எல்லா, பூத கிராமம் உயிரின கூட்டங்களையும், புனப்புனக மீண்டும் மீண்டும், ஒரு கன்ஜங்ஷன் நான், விஸ்ருஜாமி தோற்றுவிக்கிறேன். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். என்னுடைய சக்தியை பரிணமிக்கச் செய்து தன் வசம் இல்லாமல் எனது சக்தியின் வசத்தில் இருக்கின்ற இந்த எல்லா உயிரின கூட்டங்களையும் மீண்டும் மீண்டும் நான் தோற்றுவிக்கிறேன். ஏக நிமிஷம் சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதம்.